முகம் பார்த்து கைது செய்யப்படுவதில்லை, மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்கிறார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நாட்டில் சில பிரபலமானவர்கள் கைது செய்யப்படுவது அவர்களது முகத்தையும் பின்புலத்தையும் பார்த்து அல்ல, முறையாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் ஊடாகவே இந்த கைது இடம்பெறுகின்றன. எனவே எதிர்க்கட்சிகள் எவ்வாறான விமர்சனங்களை முன்வைத்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுப்பது இடைநிறுத்தப்பட மாட்டாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று முன்தினம் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் மேலும் பல விடயங்களையும் அங்கே சுட்டிக்காட்டி பேசியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த முகம் பார்த்து நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பதாக கூறுகிறார். எனவே யாரும் முகம் பார்த்து கைது செய்யப்படுவதில்லை. மத்துகோமில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் காரணமாகவே ஜகத் விதானகியின் மகன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கிறார்கள். அவர் மீதான விசாரணைகள் கடந்த இரு மாதங்களுக்கு முன்னரே ஆரம்பமாகிவிட்டன. அந்த விசாரணைக்கு அமைவாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் மற்றும் போலீஸ் விசாரணைகளில் எந்த வகையிலும் அரசியல் தலையீடு இல்லை. கைது செய்யப்படும் எந்த ஒரு நபரும் தாம் குற்றமற்றவர் என்பதை நீதிமன்றம் நிரூபித்துக் கொள்ள முடியும். கடந்த சில வாரங்களாக உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்த போதும் எதிர்க்கட்சிகள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இதனால் அக்காலப்பகுதியில் அமைதியான சூழல் காணப்பட்டது. அதன் பின்னர் சில காலம் கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் பேசிக் கொண்டிருந்தார்கள். தற்போது அதை விடுத்து மீண்டும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பேச தொடங்கியிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் மீது எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். நாட்டில் உள்ளவர்கள் மாத்திரமின்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களும் கைது செய்யப்படுவார் என்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது இந்த விடயங்களை கூறியிருக்கிறார். எனவே இதில் முகம் பார்த்து யாரும் கைது செய்யப்படவில்லை. கடந்த காலங்களில் செய்த மோசடிகள் மற்றும் குற்றங்களுக்காக ஒழுங்கான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு கைதுகள் இடம்பெறுகிறது. எனவே எந்த காரணத்துக்காகவும் இந்த கடந்த கால ஊழல் மோசடி செய்தவர்களை நாங்கள் விட்டு வைக்க தயாராக இல்லை. எனவே விசாரணைகள் உரிய நிறுவனங்களினூடாக சட்டப்படி இடம்பெறும் என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.